கணவனை ஏமாத்தி கிட்னியை வித்து அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு காதலன் கூட வீட்டை விட்டு மாயமாகி இருக்காங்க மனைவி. அதிர்ச்சி தரும் இந்த சம்பவம் கொல்கத்தாவில் நடந்திருக்கு. அதை பத்தி இந்த செய்தி தொகுப்புல பார்ப்போம். மேற்கு வங்க மாநில தலைநகர் கொல்கத்தாவோட ஹவுரா பகுதியில திருமணமாகி பதினாறு வருஷம் ஒத்துமையா வாழ்ந்து வந்த தம்பதி குடும்பத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இவங்களுக்கு பன்னெண்டு வயசுல ஒரு மகளும் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமா தன் கணவன் கிட்னியை விற்க வற்புறுத்தி வந்திருக்காங்க அந்த பெண். ஒவ்வொரு முறையும் இந்த பேச்சு எடுக்கிறப்பெல்லாம் நம்ம வீட்டோட சூழ்நிலை மோசமா இருக்கு, கிட்னியை வித்தா கடன் அடைச்சிடலாம், அப்புறம் பொண்ணு படிப்பு செலவுக்கும் பணம் கிடைக்கும்னு மூளை செலவு செய்து வந்திருக்காங்க அந்த பெண்மணி. ஒரு வருஷத்துக்கு மேல இதே போல மூளை செலவை செஞ்சதால வேற வழி இல்லாம கணவனும் இதுக்கு சம்மதிச்சிருக்காரு. சரி, இதை வித்து கிடைக்கிற பணம் பொண்ணோட படிப்பு செலவுக்கும் திருமண செலவுக்கும் ஆகுங்கிற நம்பிக்கையில கிட்னியை விற்க முன் வந்திருக்காரு. ஏறத்தாழ மூன்று மாசம் கிட்னியை விற்க ஒரு வியாபாரியை தேடி இருக்காங்க அந்த கொல்கத்தா தம்பதி. சரியான வியாபாரி கிடைச்சதும் பத்து லட்சம் ரூபாய்க்கு கிட்னியை வித்து பணமாக்கி இருக்காங்க. இந்த நிலையில ஒரு நாள் அந்த பெண்மணி மாயமாகி இருக்காங்க. அவங்க கூடவே அலமாரியில இருந்த பத்து லட்சம் ரூபாய் பணமும் மாயமாயிருக்கு. மனைவியை தேட ஆரம்பிச்ச கணவனுக்கு காத்திருந்தது அதிர்ச்சி. கிட்னியை வித்து வந்த பணத்தை எடுத்துக்கிட்டு தன் காதலனோட ஊரை விட்டே கிளம்பி இருக்காங்க அந்த பெண். இதுல அந்த காதல் தான் ஹைலைட். சில நாட்களுக்கு முன்னால ஃபேஸ்புக் மூலமா அறிமுகமான பரக்பூருங்கிற ஊரை சேர்ந்த ஒரு பெயிண்டர் தான் அந்த காதலன். முறையா எந்த பழக்கமும் இல்லாம வெறும் ஃபேஸ்புக் மூலமா பழகினவருக்காக கணவனோட கிட்னியை விற்க சொல்லி அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பியிருக்காங்க அந்த பெண். இந்த காதல் ஜோடிகள் பரக்பூர்ல இருக்க விஷயம் தெரிஞ்சு குடும்பத்தோட அந்த வீட்டுக்கே கிளம்பி போயிருக்காரு கணவன். தன்னோட அம்மா, அப்பா, கணவன் மற்றும் பன்னெண்டு வயசு பொண்ணு கூப்பிட்டு கூட வீட்டை விட்டு வெளியே வர மறுத்துட்டாங்க அந்த பெண். அவரோட காதலன் மட்டும் வெளியே வந்து அந்த குடும்பத்தினர்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காரு. அவங்க இத்தனை நாளா சேர்த்து வச்ச பணத்தை தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க, கிட்னியை வித்த பணம் இல்லைன்னு சண்டை போட்டிருக்காரு காதலன். தன்னோட அம்மா அப்பா எவ்வளவு மன்றாடி கேட்டும் வெளியே வராத அந்த பெண் நான் டிவோர்ஸ் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி விரட்டி அடிச்சிருக்காங்க. இப்போ காவல்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சு கேஸை விசாரிச்சுட்டு இருக்காங்க. யாரை நம்புறதுனே தெரியல தாசன்னாங்கிற மாதிரி பொண்ணு படிப்பு செலவுக்கு ஆகும்னு கிட்னியை வித்து ஏமாந்ததுதான் அந்த கணவனுக்கு மிச்சம். ஆனா இங்க கவனிக்க வேண்டிய விஷயமும் ஒன்று இருக்கு. உறுப்புகளை விற்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுலயே இந்திய அரசாங்கம் தடை செஞ்சிருக்காங்க. பணத்துக்காக இல்லாம நல்லது பண்ணணுங்கிற நோக்கத்துல நம்ம உடல் உறுப்புகளை தானம் மட்டுமே செய்யலாமே ஒழிய இப்படி விற்கிறது சட்டப்படி குற்றமாகும்.